வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமா சில சிந்தனைகளை தொகுத்து அதை விரிவா அலசுற இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நிதி, தொழில்நுட்பம், அப்புறம் வாழ்க்கை தத்துவம்னு வெவ்வேறு உலகங்கள்ல இருந்து வர ஞானத்தை இணைக்க போறோம். உங்க குறிப்புகள்ல முக்கியமா 3 பேர் இருக்காங்க. மார்கன் ஹவுசல், டேவிட் ஹேன்மேயர் ஹான்சன், சுருக்கமா DHH, அப்புறம் நாவல் ரவிகாந்த்.
ஆமா.
இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வேற வேற மொழியில பேசுற மாதிரி தோணலாம். ஹவுசல் பணத்தோட உளவியல் பத்தி பேசுறாரு, DHH வந்து வேலையோட அமைதி பத்தி, நாவல் தத்துவார்த்த சுதந்திரம் பத்தி. ஆனா உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இவங்க எல்லாரும் ஒரே திசையா தான் காட்டுறாங்க போல.
ஆமா, அது என்னன்னா எளிமை மூலமா கிடைக்கிற சுதந்திரம்.
சரி, மத்தவங்க வேகமா ஓட முயற்சிக்கும் போது இவங்க எப்படி அமைதியா அர்த்தமுள்ளதா வளரலான்னு வழிகாட்டுறாங்க. சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா?
நிச்சயமா. இந்த 3 பேருடைய சிந்தனைகளும் எப்படி ஒன்னோட ஒண்ணு இணையுதுன்னு பாக்குறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதாவது இன்னைக்கு இருக்கிற இந்த பரபரப்பான உலகத்துல ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை, ஒரு வேலை முறை, இதை உருவாக்க இவங்க பார்வை எப்படி உதவும்னு பார்க்கலாம். குறிப்பா இந்த சிந்தனையாளர்களை ஒருத்தர் எப்படி சந்திச்சாருங்கிற அந்த தனிப்பட்ட பயணத்தை வச்சே உங்க குறிப்புகள் வழியாவே நாம போக போறோம். எப்படி இந்த சிந்தனைகள் எல்லாம் ஒரே நூல்ல கோர்க்கப்பட்டிருக்குன்னு அலசுவோம்.
சரி, முதல்ல மார்கன் ஹவுசல் கிட்ட போவோம். இவரோட எழுத்துக்கள் பொதுவா நிதி சம்பந்தப்பட்டதா தான் பாக்குறாங்க. ஆனா உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி அது உண்மையிலே நம்மளோட உணர்ச்சிகரமான முடிவுகள் பத்தி இல்லையா?
ஆமா, தர்க்கம் வேலை செய்யாத இடங்கள்ல நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பத்தி.
பணத்தை பத்தி பேசுற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்குள்ள இருக்கிறது நம்ம ஆசைகள், பயங்கள், எதிர்பார்ப்புகள் பத்தின புரிதல்னு சொல்றீங்க.
மிகச்சரியா. இவரோட முக்கிய படைப்புகள்னு பாத்தீங்கன்னா த சைக்காலஜி ஆஃப் மணி, அப்புறம் சேம் அஸ் எவர், இப்ப சமீபத்துல வந்த the art of spending money, இதெல்லாம் உங்க குறிப்புகள்ல இருக்கு. இவரோட மைய கருத்து என்னன்னா, பண விஷயத்துல வெற்றிங்கிறது நீங்க எவ்வளவு புத்திசாலின்னு பொறுத்ததில்ல, உங்க நடத்தை எப்படி இருக்குங்கிறத பொறுத்தது. இதுதான் பலரையும் ஈர்க்கிற ஒரு விஷயம்.
ஓஹோ.
அதாவது உங்க நிதி நிலைமைய சரி பண்ண பெரிய கணித மேதையா இருக்க வேணாம். ஆனா உங்க உணர்ச்சிகளையும் பழக்க வழக்கங்களையும் கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். இது ஒரு பெரிய விடுதலை தர்ற செய்தி இல்லையா?
நிச்சயமா. அப்போ பணத்தோட உண்மையான பயன் என்ன ஹவுசல் பார்வையில? உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி அது மத்தவங்க மேல ஆதிக்கம் செலுத்துறதுக்கான கருவி இல்ல.
இல்ல, அது உங்க நேரத்தின் மேல உங்களுக்கு கட்டுப்பாட்டை தர்றது. இந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம்.
சரி, குறிப்பா அந்த the art of spending money புத்தகம், அது சம்பாதிக்கிறது சேமிக்கிறதுல இருந்து.
ஆமா, எப்படி நோக்கத்தோடு செலவழிக்கிறதுன்னு கவனத்தை திருப்புது.
அப்போ இது வெறும் சிக்கனமா இருக்கிறத விட ஆழமானதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த நோக்கங்கிறது உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியமான விஷயங்களோட உறவுகள், சுதந்திரம், புது அனுபவங்கள், இல்லனா மன அமைதி, இதோட இணைஞ்சு செலவா இருக்கணும். சிக்கனமா இருக்கிறது மட்டுமே புண்ணியங்கிற அந்த பழைய எண்ணத்தை இது உடைக்குது.
சரி சரி.
இது உணர்வு பூர்வமான செலவு பத்தி, அதாவது உங்க மதிப்புகளோட ஒத்துப்போற செலவு.
நீங்க எதுக்கு பணம் செலவழிக்கிறீங்கங்கிறது நீங்க எதை மதிக்கிறீங்கன்னு காட்டுதுன்னு சொல்றாரு ஹவுசல்.
விலைய குறைக்கிறது இல்ல, மதிப்பு அதிகப்படுத்துறது.
அதேதான்.
இங்க ஒரு சுவாரஸ்யமான மேற்கோள் உங்க குறிப்புகள்ல இருக்கு. தலைப்புகளை தேர்ந்தெடுக்கும் போது பரந்த வலைய பயன்படுத்துங்க, ஆனா உள்வாங்கும் போது குறுகிய வடிகட்டிய பயன்படுத்துங்க. இத கோவிட் காலத்துல கேட்டப்போ இதை எழுதினவர் வந்து இதை அறியாமலே ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததை உணர்ந்ததா சொல்றாரு. நிறைய ஐடியாஸ் தேடினாலும் சிலது மட்டும்தான் ஆழமா பாதிச்சதுன்னு உணர்ந்திருக்காரு.
இது ஒரு நல்ல பாயிண்ட். பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் சிலதுல ஆழமா போறதுக்குமான வித்தியாசம் அது.
ஆமா.
குறிப்பா 2008 நிதி நெருக்கடிக்கு அப்புறம் வளர்ந்த தலைமுறையோட அனுபவத்தோட ஹவுசலோட எழுத்துக்கள் எப்படி பொருந்துதுன்னு உங்க குறிப்புகள் காட்டுது. அவரோட வார்த்தைகள் வெறும் நிதி ஆலோசனை இல்லாம ஒரு விதமான புரிதலா, ஏன் ஆறுதலா கூட இருந்திருக்கு.
அப்படியா?
ஆமா. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம், புத்திசாலித்தனமா சம்பாதிக்கிறது மட்டும் போதாது, உணர்வு பூர்வமா செலவழியுங்க. ஹவுசல் சொல்ற மாதிரி சில சமயம் மன அமைதியின் மீதான வருமானம், return on peace of mind வந்து முதலீட்டின் மீதான வருமானத்தை விட ரொம்ப அதிகமா இருக்கும்.
இது நிதியை தாண்டின ஒரு வாழ்க்கை பார்வை.
நிச்சயமா.
சரி, அடுத்ததா தொழில்நுட்பம், வேலை உலகம் இங்க வருவோம். பேஸ் கேம்ப் நிறுவனத்தோட இணை நிறுவனர், அப்புறம் ரூபி ஆன் ரெயில்ஸ்ங்கிற பிரபலமான சாஃப்ட்வேர் கட்டமைப்பை உருவாக்குன டிஹெச்எஸ் பத்தி பேசலாம். சிலிகான் வேலியில பொதுவா கேக்குற வளரணும், பெருசாகணும், வேகமா வேணுங்கிற கூச்சலுக்கு நடுவுல இவரோட அணுகுமுறை சுத்தமா வேற மாதிரி இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா.
இவர் வந்து அமைதியான நிதானமான பாதையை சொல்றாரு.
ஆமா, டிஹெச்ஹெச் வந்து தெளிவு, ஒரு நேர்த்தியான வேலை, கிராஃப்ட்மேன்ஷிப், அப்புறம் அமைதியான சூழல், இதெல்லாம் முன்னிறுத்துறாரு. ரூபி ஆன் ரேல்ஸ்ங்கிறது வெப்சைட்ஸ் உருவாக்க உதவுற ஒரு டூல். அதை எவ்ளோ எளிமையா திறமையா வடிவமைச்சாரோ அதே மாதிரி தான் வேலையும் பாக்குறாரு. உங்க குறிப்புகள் படி அவரோட முக்கிய ஐடியா, முக்கியமானவரா மாற நீங்க ராக்கெட் வேகத்துல வளர வேணாம், நீங்க சரியா நிலைச்சு நிக்கக்கூடிய வகையில வளரணும். இது மெதுவான ஆனா ஆழமான வளர்ச்சி பத்தி, தரமான சிஸ்டம்ஸ உருவாக்குறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு தைரியமா வேண்டாம்னு சொல்றது, அப்புறம் நாள் முழுக்க உழைக்கிறது தான் புத்திசாலித்தனங்கிற அந்த தப்பான எண்ணத்தை நிராகரிக்கிறது.
இது கேட்கறதுக்கு ஒரு அமைதியான புரட்சி மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, சொல்லப்போனா அப்படிதான்.
இவரோட புத்தகங்கள், ஜேசன் ஃப்ரைடோட சேர்ந்து எழுதின ரீவொர்க், ரிமோட், அப்புறம் It Doesn't Have to Be Crazy at Work, இதெல்லாம் உங்க குறிப்புகள்ல இருக்கு. அவரோட எழுத்து நடை ரொம்ப நேரடியா பட்டும் படாம இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, சுத்தி வளைச்சு பேச மாட்டாரு.
ஆனா இந்த அமைதியான வளர்ச்சி, இது இன்னைக்கு இருக்கிற போட்டி உலகத்துல சாத்தியமா?
அது ஒரு நல்ல கேள்விதான். டிஹெச்ஹெச்சோட அணுகுமுறை நல்லா இருக்கு. ஆனா ரொம்ப வேகமா மாறிட்டு வர சில டெக்னாலஜி மார்க்கெட்ல இந்த நிதானமான வளர்ச்சி ஒரு கம்பெனியோட போட்டித்தன்மையை குறைச்சிடுமோன்னு ஒரு வாதமும் இருக்கு.
சரி.
ஆனாலும் டிஹெச்ஹெச் சொல்றது நீண்டகால நிலைத்தன்மை பத்தி, வெத்த ஆரவாரத்தை விட.
ஆமா, அந்த உண்மையான மதிப்பை உருவாக்குறதுல கவனம் செலுத்த சொல்றாரு.
அதேதான், சத்தமா இருக்கிறத விட சிறப்பா இருக்கிறது முக்கியம். சத்தத்துல இருந்து ஒதுங்கி இருக்கிறது மூலமாவே நீங்க தனிச்சு நிக்க முடியும்ங்கிறது அவரோட வாதம். இதுவும் ஹவுஸ்லோட கருத்து மாதிரி எளிமை, உங்க நேரத்தின் மேல கட்டுப்பாடுங்கிற தீமோட அழகா இணையுது.
ஆமா.
உங்க வேலைய எப்படி அமைதியா, அர்த்தமுள்ளதா, அதே சமயம் திறமையா செய்யறதுன்னு இவர் வழிகாட்டுறாரு.
சரி, கடைசியா நாவல் ரவிகாந்த். இவர் தத்துவத்தையும் தொழில்நுட்பத்தையும் செல்வத்தையும் இணைக்கிறதா உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா.
இவர் செல்வம், மகிழ்ச்சி, அப்புறம் நெம்புகோல் லெவரேஜ் பத்தி பேசுறாரு. இதெல்லாம் வெறும் கவர்ச்சியான வார்த்தைகள் அல்லாம புத்திசாலித்தனமா வாழ்றதுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி கோட் சொல்றாரு.
இவரோட ரொம்ப பிரபலமான ஒரு கோட், செல்வத்தை தேடுங்க, பணத்தையோ அந்தஸ்தையோ இல்ல. செல்வம்ங்கிறது நீங்க தூங்கும்போது உங்களுக்காக உழைக்கிற சொத்துக்கள்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமா. இவ ஸ்டோயிசம்னு சொல்ற அந்த பழைய கிரேக்க தத்துவத்தையும் ஸ்டார்ட் அப் உலகத்தோட லாஜிக்கையும் இணைக்கிறாரு.
ஸ்டோயிசமா? அது என்ன?
ஸ்டோயிசம்ங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது, இல்லாதத பத்தி கவலைப்படாம இருக்கிறதுன்னு சொல்லுது. நாவலிஸ்ட் இத இப்ப இருக்கிற வாழ்க்கைக்கு பொறுத்துறாரு. உங்க திறமைகள், உங்க முடிவுகள், நீங்க கத்துக்கிறது, இதுல கவனம் செலுத்துங்கன்னு சொல்றாரு.
ஓஹோ, புரியுது.
பெரிய சித்திரத்துல பார்த்தா இவரோட கவனம் புத்திசாலித்தனமான தற்சார்புள்ள வாழ்க்கை மேல இருக்கு. எப்படி யோசிக்கணும், எப்படி செயல்படணும், ஒரு கட்டமைப்பை தராரு.
அனுமதியின்றி நெம்புகோல், லிவரேஜ் வித்தவுட் பெர்மிஷன் ஒரு கருத்து உங்க குறிப்புகள்ல இருக்கு. அது கோட், கேபிட்டல் இல்லைன்னா மீடியா கண்டென்ட் மூலமா இருக்கலாம்னு சொல்றீங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, உங்க திறமையையும் அறிவையும் வச்சு பெரிய கம்பெனிங்க அனுமதி இல்லாமலே எப்படி மதிப்பை உருவாக்குறது, அதுல இருந்து பயனடைறதுங்கிறது தான்.
சரி.
உதாரணத்துக்கு ஒரு சாஃப்ட்வேர் எழுதுனா அதை ஆயிரக்கணக்கான பேர் பயன்படுத்தலாம். ஒரு நல்ல கட்டுரை எழுதுனா அது நிறைய பேரை போய் சேரலாம்.
இது உங்க நேரத்தை நேரடியா விக்காம உங்க படைப்புகள் மூலமா வருமானம் ஈட்டுறது. இது இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல ரொம்ப பவர்ஃபுல்.
ஆமா.
இவரோட தொகுக்கப்பட்ட ஞானம் தான் தி ஆல்மனாக் ஆஃப் நாவல் ரவிகாந்த்ங்கிற புத்தகம். அது உங்க குறிப்புகள்ல இருக்கு.
ஓகே.
நாவல் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிற முக்கிய பாடம், உங்க மனசையும் உங்க நேரத்தையும் தான் உங்க முக்கியமான சொத்துக்களா, நிம்புகோள்களா பயன்படுத்தணும். நீங்க எடுக்கிற முடிவுகள், நீங்க கத்துக்கிற திறன்கள், இதுதான் உண்மையான நீண்ட கால செல்வம். மத்ததெல்லாம் பணம், அங்கீகாரம் அதோட விளைவா வரும்.
இது வெறும் தத்துவ பேச்சு இல்ல.
இல்லவே இல்ல. இது அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய நடைமுறை ஞானம். நீங்க எதுல கவனம் செலுத்தணும், எதை புறக்கணிக்கணும்னு தெளிவுபடுத்துது.
இந்த மூணு சிந்தனையாளர்களையும் ஒருத்தர் சந்திச்ச அந்த தனிப்பட்ட பயணக்கதையையும் உங்க குறிப்புகள் சொல்லுது. இது திட்டமிட்டு நடந்த மாதிரி தெரியல.
ஆமா, தற்செயலா நடந்திருக்கு.
2009ல பேஸ்கேம்ப் சாஃப்ட்வேர் மூலமா டிஹெச்ஐ முதன் முதல்ல சந்திச்சதா சொல்றாங்க. அந்த சாஃப்ட்வேரோட எளிமை, அப்புறம் எப்பவும் பிஸியா இருங்கிற கல்ச்சருக்கு எதிரான அவரோட நிலைப்பாடு ஈர்த்திருக்கு.
சரி.
அப்புறம் பல வருஷம் கழிச்சு ஒரு கண்டம் விட்டு கண்டம் போகும்போது கூட எடுத்துட்டு போன ஒரே புத்தகம் டிஹெச்ஹெச்சோட ரீவர்க் ஆனாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, அந்த புத்தகம் தான் வேலை, லட்சியம், எளிமை பத்தின சிந்தனைகளுக்கு முதல் விதையை போட்டிருக்கு.
இது எப்படி சில கருத்துக்கள் நம்ம மனசுல ஆழமா வேரூன்றதுங்கிறதுக்கு நல்ல உதாரணம். தற்செயலா நடக்கும்.
அப்புறம் 2020ல கோவிட் சமயத்துல பிளிங்கிஸ்ட் ஆப் வழியா மோர்கன் ஹவுசலோட the psychology of money சுருக்கத்தை கேட்டிருக்காங்க. அது முழு ஆடியோ புக்கையும் கேட்க வச்சு அது மூலமா ஆடியோ புக்ஸ் கேட்கிற பழக்கமே உருவாகியிருக்கு. அப்பதான் ஹவுசலோட அந்த பரந்த வலை குறுகிய வடிகட்டி ஐடியாவை தான் அறியாமலே ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததை உணர்ந்ததா அவங்க குறிப்பு சொல்லுது.
ஹவுசலோட ஒரு தனிப்பட்ட பிணைப்பும் உணர்ந்ததா சொல்றாங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ஜெனரேஷன், 2000ங்களின் இறுதியில வளர்ந்தவங்க. நிதி நெருக்கடி மாதிரி அனுபவங்கள் ஒத்து போயிருக்கு. மதிப்புகள், பணிவு, போதுங்கிற மனப்பான்மை பத்தி ஹவுசல் சொன்னது இவரோட சொந்த எண்ணங்களை எதிரொலிச்சிருக்கு.
ஒரு உரையாடல் மாதிரி இருந்திருக்கு.
ஆமா, வெறும் அட்வைஸா இல்லாம.
கடைசியா யூடியூப் அல்காரிதம் மூலியமா தற்செயலா நாவல் ரவிகாந்தோட பேச்சுகளை கேட்டு அவரோட அமைதியான குரல், தெளிவான லாஜிக் இதனால ஈர்க்கப்பட்டு the Almanack of Naval Ravikant audio புக்கை கேட்டிருக்காங்க. ஆக வெவ்வேறு வழிகள்ல இந்த மூணு பேரும் அவங்கள சென்றடைஞ்சிருக்காங்க. டிஹெச்ஹெச் உருவாக்குறது மூலமா, ஹவுசல் நிதி வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது மூலமா, நாவல் ஆழமான கேள்விகளை கேட்கறது மூலமா.
இந்த பயணம் காட்டுறது என்னன்னா, உண்மையான தேடல் இருந்தா ஞானம் வெவ்வேறு பாதைகள் வழியா நம்மள வந்து சேருங்கிறது தான். திட்டமிடலனாலும் ஒரு மைய கருத்து நோக்கிய பயணம் மாதிரி இது அமைஞ்சிருக்கு.
அப்போ இந்த மூணு பேரோட கருத்துக்களையும் இணைக்கிற அந்த மைய கருத்து என்ன? உங்க குறிப்புகள் ஒரு ஒன்றிணைத்துல பாக்குது. உண்மையான சுதந்திரம்ங்கிறது மேலும் மேலும் துரத்துறதுல கிடைக்காது, மாறா குறைவான ஆனா சிறப்பானதை தேர்ந்தெடுக்கிறது மூலமா கட்டமைக்கப்படுது. இதுதானே அந்த இணைப்பு நூல்.
சரியா சொன்னீங்க. இத நவீன யுகத்துக்கான ஜென் தத்துவம், ஜென் ஃபார் the modern ஏஜ்னு கூட சொல்லலாம். இது நம்ம சுத்தி இருக்கிற இந்த முடிவில்லாத சத்தத்துக்கு எதிரான ஒரு அமைதியான எதிர்ப்பு. கவனம், சுதந்திரம் இதெல்லாம் மதிக்கிறது. ஹவுசல் பண விஷயத்துல மன அமைதிக்கு வழிகாட்டுறாரு, டிஹெச் அமைதியான அர்த்தமுள்ள வேலைக்கு வழிகாட்டுறாரு, நாவல் நோக்கத்தோட இருக்கிற தத்துவார்த்த சுதந்திரத்துக்கு வழிகாட்டுறாரு. மூணு பேரும் வேற வேற கோணத்துல இருந்து வாழ்க்கையை எப்படி எளிமையா, அர்த்தமுள்ளதா, சுதந்திரமா வாழ்றதுங்கிற ஒரே இலக்க நோக்கி நம்மள நகர்த்துறாங்க.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா உங்களுக்காக இந்த உரையாடலை கேட்கிற உங்களுக்கு இது இன்னைக்கு ஏன் முக்கியம்? நாம வேகம், பரபரப்பு, எப்பவும் ஆன்ல இருக்கணுங்கிற அழுத்தம், அப்புறம் வேலைப்பழுவை கொண்டாடுற ஒரு பயங்கர சத்தமான காலத்துல வாழ்றோம் இல்லையா?
ஆமா, எங்க பார்த்தாலும் அவசரம்.
எதிலும் அவசரம்.
இந்த சூழல்ல தான் இந்த சிந்தனையாளர்கள் ஒரு மாற்று பாதைய, ஒரு அமைதியான அணுகுமுறைய கொடுக்கறாங்க.
வெற்றிங்கிறது ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ரேஸ் இல்ல, அது ஒரு நீண்ட கால கட்டமைப்பு. செங்கல் செங்கலா, நம்பிக்கை நம்பிக்கையா, மெதுவா ஆனா உறுதியா கட்டுறது. ஞானம்ங்கிறது அவசரமா இன்டர்நெட்ல தேடி தெரிஞ்சுக்கிறது இல்ல, அது அனுபவத்திலையும் சிந்தனையிலையும் மெதுவா உருவாகிறது.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க வைக்குது.
ஆமா, நாம ஒவ்வொருத்தரும் வெற்றிய எப்படி வரையறுக்கிறோம்? மத்தவங்க சொல்றதை ஏத்துக்கிறோமா, இல்ல நமக்கான வரையறைய உருவாக்குறோமா?
இங்க குறிப்புகள் அமைதியான அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கான ஒரு கட்டமைப்பை பரிந்துரைக்குது. ஹவுசல மாதிரி ஆர்வமா இருங்க, புது விஷயங்களை கத்துக்கோங்க.
Stay curious like Housel.
DHH மாதிரி உங்களுக்கென ஒன்ன உருவாக்குங்க. அது வேலையா இருக்கலாம், படைப்பா இருக்கலாம்.
Build like DHH.
நாவல மாதிரி ஆழமா சிந்திங்க, அடிப்படை கொள்கைகளை புரிஞ்சுக்கோங்க.
Think like Naval.
இது ஒரு சக்தி வாய்ந்த காம்பினேஷன் மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா, இது வேகமா ஓடுறத விட புத்திசாலித்தனமா நடக்கிறத வலியுறுத்துது. உங்க நேரம், உங்க செல்வம், உங்க வாழ்க்கையோட அர்த்தம் இதெல்லாம் ஒரே நேர்கோட்ல கொண்டு வரத பத்தி. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இவங்களோட எழுத்துக்களை வெறும் அறிவுரையா பார்க்காம உங்களை பிரதிபலிக்கிற கண்ணாடிகளா பாருங்க.
சரி.
ஒவ்வொருத்தரோட சூழலும் வேற. அதனால இவங்க கருத்துக்கள்ல எது உங்களுக்கு பொருந்துது, எது உங்க வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்க்குதுன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
மோர்கன் ஹவுசல், DHH, அப்புறம் நாவல் ரவிகாந்த் இவங்க பணம், வேலை, வாழ்க்கை பத்தின அவங்களோட தனித்துவமான பார்வைகள் மூலமா எப்படி ஒரு அமைதியான, அதிக நோக்கமுள்ள, சுதந்திரமான வாழ்க்கை முறைக்கு வழிகாட்ட முடியும்னு இன்னைக்கு நாம விரிவாக பார்த்தோம். இதோட சாராம்சம் எளிமை மூலமா சுதந்திரத்தை கண்டுபிடிக்கிறது.
இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு ஓயாம துரத்துற இன்றைய கலாச்சாரத்தை கேள்வி கேட்க வச்சு அதுக்கு பதிலா தெளிவு, உணர்வு பூர்வமான தேர்வுகள், அப்புறம் நீண்ட கால நிக்கக்கூடிய நடைமுறைகள் மேல கவனம் செலுத்த இவங்களோட கூட்டு ஞானம் நம்மள தூண்டுது. அது நம்மளோட நிதி கையாளல்ல இருக்கலாம், வேலை செய்யற முறையில இருக்கலாம், இல்ல ஒட்டுமொத்த வாழ்க்கை தத்துவத்துல இருக்கலாம்.
இரைச்சலை குறைச்சு முக்கியமான சிக்னல்ல கவனம் செலுத்துற மாதிரி.
அதேதான்.
நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கடைசி எண்ணம். இந்த உரையாடலோட அடிப்படையில ஹவுஸ்லோட உணர்வுபூர்வமான செலவு, DHHோட அமைதியான வேலை, நாவலோட நெம்புகோல் மாதிரி பெரிய ஐடியாஸ்க்கு அந்த பக்கம் உங்க சொந்த அன்றாட வாழ்க்கையில இந்த வாரம் குறைவாக ஆனால் சிறப்பாக, லெஸ் பட் பெட்டருங்கிற கொள்கையை பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன குறிப்பிட்ட பகுதி இதுன்னு யோசிச்சு பாருங்க. அது நீங்க ஃபாலோ பண்ற ஒரு பழக்கமா இருக்கலாம், நீங்க கையாளுற ஒரு ப்ராஜெக்டா இருக்கலாம், இல்ல நீங்க நேரம் செலவிடுற ஒரு உறவா கூட இருக்கலாம். அந்த ஒரு சின்ன மாற்றத்தை செய்யறது உங்களுக்கு எப்படி அதிக சுதந்திரத்தையோ இல்ல மன அமைதியோ உருவாக்கக்கூடும், இதை பத்தி கொஞ்சம் யோசிங்க.